எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்றால் சசிகலா அவர்களையும் ஓ பி எஸ் அவர்களையும் மீண்டும் கழகத்தில் சேர்ப்பது குறித்து பரிசீலிப்போம் என முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் கூறியதிலிருந்து எந்த அளவிற்கு எடப்பாடி அணியினர் பதவி வெறியில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. மக்கள் நலனே நம் நலன் என்று வாழ்ந்த புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு பதிலாக பதவியை மட்டுமே பிரதானமாக கொண்டு செயல்பட்டதால் மக்களவை தேர்தலில் படு தோல்வியை கழகம் சந்தித்தது. நமக்குள் இருக்கும் பிளவுதான் படு தோல்விக்கு காரணம் என்று வெளிப்படையாக தெரிந்தும் சுயநலனுக்காக கழகத்தை மீண்டும் தோல்வி பாதையில் அழைத்துச் சென்று தொண்டர்களை சோர்வடைய வைப்பதுதான் ஒரு தலைவனுக்கு அழகா எடப்பாடி பழனிசாமி அவர்களே? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புரட்சி தலைவி அம்மா பாணியில் புறக்கணிக்கிறோம் என்று கூறும் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அனைத்து நிலைகளிலும் அனைவரையும் அரவணைத்துச் செல்லக்கூடியவர். ஏன் ஒற்றுமையை மட்டும் அம்மா பாணியில் செய்ய மறுக்கிறீர்கள்?